அப்போஸ்தலனாகிய பவுல் சபைகளை கொள்ளையடித்தாரா? ஒரு சகோதரன் என்னிடத்துல பேசும்பொழுது இந்த வசனத்தை சுட்டி காண்பிச்சு, அவரு சில தப்பெல்லாம் பண்ணியிருக்காரு பிரதர், சபையெல்லாம் கொள்ளையடிச்சிருக்கிறாரு அப்படின்னு உடனே எனக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. என்ன சொல்றீங்க அப்படின்னு உடனே இந்த வசனத்தை தான் சுட்டி காமிச்சாரு. ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல பாருங்களேன். உங்களுக்கு ஊழியம் செய்யும்படிக்கு மற்ற சபைகளிடத்தில் சம்பளத்தை பெற்று அவர்களை கொள்ளையிட்டேன். இதை கேட்டுட்டு எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. ஒரு வசனத்தை எப்படி வாசிக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையான புரிதல் இல்லாமல் வாசிக்கும் பொழுது இது பயங்கரமான ஆபத்தை உண்டாக்குகிறது. கொரிந்து சபையார் அப்போஸ்தலனாகிய பவுலை தவறாக எண்ணியிருந்தார்கள். ஆரம்பத்தில் அவரை அங்கீகரித்த அவர்கள் நாட்கள் செல்ல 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 அங்கு துர் உபதேசம் வந்தது, அவர்களுடைய நடவடிக்கைகள் மாற்றம் வந்தது. அப்போஸ்தலனாகிய பவுலுடைய போதனைகளை அவர்களால் ஏற்க முடியலை. உடனே அவரை அப்போஸ்தலனே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி, இவர் ஒரு கேள்வியெல்லாம் கேட்டார். நான் அப்போஸ்தலன் இல்லை அப்படிங்கிறத எதை வச்சுப்பா நீங்கள் வந்து முடிவு பண்ணி இப்படியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஊழியம் செய்வதற்கு உங்ககிட்ட நான் ஏதாவது பணத்தை வாங்கிக்கிட்டு செயல்பட்டேனா, இப்போ இவர் வந்து எங்களை ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லும் பொழுது, ஏமாத்திட்டா எப்படி ஏமாத்திட்டேன், உங்கள் பணத்தை வந்து ஏதாவது நான் கொள்ளையடிச்சிட்டேனா? அடுத்து ஒரு கேள்வியை வைக்கிறார். என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாவது வசனத்தில் பாருங்க, நீங்கள் உயர்த்தப்படும்படி நான் என்னைத்தானே தாழ்த்தி தேவனுடைய சுவிசேஷத்தை இலவசமாய் உங்களுக்கு பிரசங்கித்ததினால் குற்றம் செய்தேனோ? ஏன்னா அவங்க ஒருவேளை பவுல் வந்து பணத்துக்காக இதை செய்து விட்டார் என்றெல்லாம் கூட பேசியிருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஊழியன் காணிக்கை வாங்கிக்கலாம், ஆனால் நீங்களா போய் கேட்காதீங்க. அவர்கள் உங்களிடத்துல கேட்கலாம், உங்கள் தேவைகள் என்ன சொல்லுங்க, நாங்கள் சந்திக்கிறோம் அப்படின்னா நீங்கள் சொல்லலாம். ஏன்னா நாளைக்கு அவங்க வந்து உங்களை என்ன சொல்ல முடியாது, நீ என்னை ஏமாற்றி விட்டாய், நீ என்கிட்ட வலுக்கட்டாயமாக என்ன பண்ண கேட்டு ஏமாற்றி பெற்றுக்கொண்டு விட்டாய் என்று யாரும் சொல்ல முடியாது. அவர்கள் தேவனால் ஏவப்பட்டு உங்களிடத்துல வரும் பொழுது எங்கள் ஊழியத்திற்கு இந்தந்த தேவைகள் இருக்குது, கட்டாயம் இல்லை, நீங்கள் வாய்ப்பு இருந்தால் நீங்கள் அதை சந்திக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் ஒருபோதும் எங்கள் ஊழியத்திற்கு இதெல்லாம் தேவைன்னு சொல்லி நீங்களே போய் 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 கேட்டுக்கொள்ளாதீங்க. இதுதான் பயங்கரமான கிறிஸ்டியானிட்டிக்கு இருக்கிற ஆபத்து. அப்படிப்பட்ட ஒரு ஊழியத்தை அப்போஸ்தலர்கள் செய்யலை, தாங்களாக போய் எந்த இடத்துலையும் கேட்கல. இங்கே பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுலை கொரிந்திய விசுவாசிகள் தவறாக எண்ணி இருந்தார்கள். உடனே இவர் அழகா சொல்லுகிறார், உங்களுக்கு நான் போதித்தது ஊழியம் வேலை செய்தது இலவசமாய் செஞ்சேன், உங்ககிட்ட எந்த பணத்தையும் வாங்கிக்கல, ஆகையால் என்னை குற்றம் சாட்டுகிறீர்களா, பணத்தை வாங்கிக்கிட்டு வேலை செய்யலை அப்படின்னு தன்னுடைய உத்தமத்தை நிரூபிக்கிறார். அப்படியானால் அடுத்த வசனம் என்ன சொல்லுகிறது, இவர் என்ன சொல்றான்னு பாருங்க, உங்களுக்கு ஊழியம் செய்ய மற்ற சபைகளிடத்தில் சம்பளத்தை பெற்று அவர்களை கொள்ளையிட்டேன். அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா, அவங்களிடத்துல நான் ஊழியம் செய்து அவங்க என் தேவைகளை சந்தித்தால் அது ஒரு நியாயம். ஏன்னா அவங்களுக்கு நான் ஊழியம் செய்கிறேன், அந்த அடிப்படையில் ஒரு நல்லெண்ணத்துல என்னுடைய தேவைகளை சந்திக்கலாம். உங்ககிட்ட வந்து ஊழியம் செய்ய வந்திருக்கிறேன், அவங்க எதுக்காக என் தேவைகளை சந்திக்கணும்? கொரிந்து சபையாரிடத்துல ஊழியம் செய்வதற்கு அவங்க என்னுடைய தேவைகளை சந்தித்தாங்க. அதை இவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு என்ன பண்றாருன்னா, நியாயப்படி நீங்கள் என் தேவையை சந்தித்திருக்க வேண்டும், ஆனால் செய்யலை. அந்த சபைகள் என் தேவைகளை சந்தித்ததினால் இவர் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார், நான் அவர்களை கொள்ளையிட்டேன் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஆனால் உண்மையிலே இவர் வந்து கொள்ளையிடலை. அப்படி ஒரு வேளை இதை எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இவர் எப்படி வந்து ஊழியம் செய்ய முடியும்? இவர் எப்படி திருடுகிறவன் இனி திருடாமல் என்று எழுத முடியும்? உலகத்தில் எந்த மனுஷனாவது தான் கொள்ளையடிச்சதை இப்படி வந்து சொல்லி மக்களை ஏமாற்ற முடியுமா? நான் வந்து கொள்ளைக்காரன், கொள்ளையடிச்சேன்னு சொல்லி ஒரு ஒரு காமன் சென்ஸ் வேண்டாமா நமக்கு? ஆனால் இது ஒரு அற்புதமான சத்தியத்தை வெளிப்படுத்துகிற ஒன்று. ஸோ உங்களை யாரும் குற்றம் சாட்டாதபடிக்கு ஊழியர்கள் நீங்கள் இருக்க வேண்டும். பண விஷயத்தில் எந்த குற்றத்தையும் உங்கள் மேல் சுமத்தி விடக்கூடாது. அவர்களாக மனமுவந்து உங்களிடத்தில் பணத்தை கொடுத்ததாக இருக்கட்டுமே ஒழிய, நீங்களாக வழியே சென்று வாங்கினால் எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் குற்றம் சாட்டப்படுவதற்கான சூழ்நிலையில் இருக்கிறீர்கள். எச்சரிக்கை. அதனால் அப்போஸ்தலனாகிய பவுல் எந்த சபையையும் கொள்ளையடிக்கவில்லை, புரிந்து கொள்வோம். சரி, ஓகே. அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.